கட்சி மீட்டிங்கில் கனெக்சன். கள்ள உறவில் அதிமுக செயலாளர் தட்டி கேட்ட மனைவிக்கு நேர்ந்த கத்தி குத்து. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தேனி மாவட்டம் கம்பத்தில் வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்த அதிமுக நகர செயலாளர் பிச்சைக்கனி பார்த்தீங்கன்னா தட்டி கேட்ட மனைவியை கத்தியால் குத்தி இருக்காரு. தற்போது தலைமறைவாகவும் இருக்காரு. அவரை காவல்துறையினர் தேடியும் வராங்க. தீவிர ஓபிஎஸ் ஆதரவாளரான இவர் தற்போது எடப்பாடி பழனிசாமி அணியில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிச்சைக்கனி. இவர் பார்த்தீங்கன்னா அதிமுக நகர செயலாளராக இருந்து வருகிறார். அவர் வீட்டிலேயே கட்சி அலுவலகமும் செயல்பட்டு வருகிறது. ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளர் இவர். அவரது வலது கரம் போலவே செயல்பட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில் கடந்த வருடம் ஓபிஎஸ் அணியிலிருந்து எடப்பாடி அணிக்கும் தாவியிருக்காரு. தொடர்ந்து அதிமுக தேனி நகர செயலாளர் பதவியும் அவருக்கு கிடைச்சிருக்கு. இதனால அதிமுகவில் பிச்சைக்கனிக்கு மற்றொரு தரப்புக்கும் இடையே உட்கட்சி பூசல் இருந்து வந்திருக்கு. இதையடுத்து கடந்த செப்டம்பர் மாதம் நள்ளிரவு பிச்சைக்கனியின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட இந்த இந்த சம்பவம் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு அந்த விவகாரம் ஓய்ந்த நிலையில தற்போது மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் பிச்சைக்கனி. இந்த பிச்சைக்கனி என்ற நபருக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி என்பவருடன் திருமணமாகி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பள்ளி குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில பிச்சைக்கனி கம்பம் கக்கன் காலனியில் வேறொரு பெண்ணுடன் தகாத உறவுல இருந்ததாக தெரிகிறது. இதையடுத்து இன்று கம்பம் கக்கன் காலனிக்கு தனது கணவரை தேடி வந்த மகாலட்சுமி தனது கணவர் வேறொரு பெண்ணுடன் இருக்கும் பழக்கத்தை கைவிட்டு வீட்டிற்கு வரும்படி அழைச்சிருக்காரு. இதன் காரணமாக கோபமடைந்த பிச்சைக்கனி பார்த்தீங்கன்னா அருகில் இருந்த கத்திரிக்கோலை எடுத்து மனைவியின் கையில் குத்திருக்காரு. பிறகு அந்த நபர் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தப்பியும் ஓடி இருக்காங்க. காயமடைந்த மகாலட்சுமியை கம்பம் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காகவும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதனை அடுத்து மகாலட்சுமி புகாரின் பேரில் கம்பம் தெற்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய பிச்சைக்கனியை அவருடன் இருந்த பெண்ணையும் வலை வீசி தேடி வராங்க. இது தொடர்பாக போலீசார் தரப்பில் கூறும்போது அதிமுக நகர செயலாளரான பிச்சைக்கனி கட்சியின் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட போது அந்த பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து தனது சொந்த வீட்டுக்கு வராமல் அந்த பெண்ணின் வீட்டிலேயே தங்கியும் இருக்காரு. கணவன் வீட்டுக்கு வராததால் சந்தேகம் அடைந்த மனைவி அவரை பற்றி விசாரித்த போதுதான் அந்த பெண்ணுக்கும் பிச்சைக்கனிக்கும் முறையற்ற தகாத உறவு இருந்ததும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து பல முறை அவரை தொடர்பு கொண்டு பேசிய போதும் தன்னால் வீட்டிற்கு வர முடியாது என பிச்சைக்கனி மிரட்டி இருக்கிறாரு. இந்த நிலையில தான் சம்பவத்தன்னைக்கு அந்த பெண்ணின் வீட்டுக்கு சென்ற பிச்சைக்கனியின் மனைவியை வீட்டுக்கு வர வேண்டும் என கணவரை அழைச்சிருக்காரு. அப்போது அந்த பெண்ணும் பிச்சைக்கனியும் சேர்ந்து அவரது மனைவியை கடுமையாக தாக்கியிருக்காங்க. இதை அடுத்து பிச்சைக்கனியின் மனைவி உறவினர்களிடம் அழைத்து பேச முயன்ற போதுதான் ஆத்திரத்தில் பிச்சைக்கனி கத்திரிக்கோளால் அவரை குத்திருக்காரு. தற்போது அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில பிச்சைக்கனி மற்றும் அந்த பெண் தலைமறைவாகியும் இருக்காங்க. கைது செய்ய தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறாங்க. அவர்கள் செல்போன் சிக்னலை வைத்து எங்கே இருக்காங்கன்ற கோணத்திலும் போலீசார் இப்பொழுது விசாரணையும் தொடங்கியிருக்காங்க. விரைவில் கைது செய்யப்படுவார் எனவும் போலீசார் தரப்பிலிருந்து கூறியிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.